Pregnant job என்ற பெயரில் வெளியான கவர்ச்சிகரமான விளம்பரத்தை பார்த்து பதினோரு லட்சம் ரூபாய் பணத்தை பறிகொடுத்திருக்கிறார் இங்கு ஒரு நாற்பத்தி நான்கு வயது நபர். பெண்ணை அம்மாவாக்கும் வேலையில் சேர நினைத்த தாராள பிரபுவிடம் மோசடி நடந்தது எப்படி?
என்னை அம்மாவாக்கும் நபருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குவேன். ஸ்கிரீனில் தெரியும் எண்ணுக்கு உடனே அழையுங்கள். இப்படி ஒரு கவர்ச்சிகரமான விளம்பரத்தை பார்த்த மயக்கத்தில் கண்மூடித்தனமாக ரூபாய் பதினோரு லட்சத்தை இழந்திருக்கிறார் இங்கொரு எயிட்டிஸ் கிட். பிரெக்னன்ட் ஜாப் என்ற பெயரில் இன்ஸ்டாவில் பெண் ஒருவர் பேசி வெளியிட்ட வீடியோவால் நடந்திருக்கிறது இந்த பயங்கரம். கடந்த மாதம் இன்ஸ்டாகிராம் முழுவதும் வீடியோ ஒன்று வைரலாகியுள்ளது. அதில் தோன்றிய இளம் பெண் ஒருவர் பிரெக்னன்ட் ஜாபுக்கு ஆட்கள் தேவை என விளம்பரம் செய்திருக்கிறார். ஹிந்தி மொழியில் பேசிய அவர், என்னை தாயாக்கும் ஒரு ஆண் வேண்டும் எனவும், என்னை கர்ப்பமாக்கினால் அவருக்கு நான் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சம்பளமாக வழங்குவேன் எனவும் அதிரடி ஆஃபரை அறிவித்திருக்கிறார். மேலும் அவர் படித்தவரா படிக்காதவரா, அவர் எந்த சாதியை சேர்ந்தவர், அவர் கருப்பா சிவப்பா, அவர் பணக்காரரா அல்லது ஏழையா என எந்த தகுதியும் தேவையில்லை. அவர் இருபது வயதோ அறுபது வயதோ எந்த வயது வித்தியாசமும் இல்லை. ஆணாக இருந்தால் மட்டும் போதும், உடனே வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் என விளம்பரம் செய்துள்ளார். கரும்பு தின்ன கூலி வேண்டுமா என்பது சொலவடை. ஆனால் இங்கே கூலி கொடுத்து கரும்பு தின்ன கூப்பிட்டால் யார் வேண்டாம் என்று சொல்வார்கள்? இப்படி ஒரு அட்டகாசமான வேலைக்கு நான் நீ என்று போட்டி போட்டு அல்லவா அப்ளிகேஷனை போடுவார்கள். அப்படி இந்த வீடியோவை பார்த்துவிட்டு குதூகலமான ஒரு தாராள பிரபு இது எனது ஆப்ளிகேஷன் என அப்ளிகேஷன் போட துடித்திருக்கிறார். பூனேவை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயது அந்த நபர் ஸ்கிரீனில் தெரிந்த எண்ணுக்கு கால் செய்து பிரெக்னன்ட் ஜாப் வேலையில் சேர என்ன செய்ய வேண்டும் என பொறுப்பாக கேட்டிருக்கிறார். எதிர்த்தரப்பிலிருந்து அழைப்பை பெற்ற ஒருவர் தன்னை பிரெக்னன்ட் ஜாப் நிறுவனத்தின் உதவியாளராக அறிமுகம் செய்து கொண்டு பேசியிருக்கிறார். பிரெக்னன்ட் ஜாபில் இணைய முதலில் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்தி நிறுவனத்தின் அடையாள அட்டையை பெற வேண்டும் என கூறியுள்ளார்.
பெண்ணை அம்மாவாக்கும் சமூக சேவையில் மதிமயங்கி கிடந்த தாராள பிரபு உடனே அவர்கள் கேட்ட பணத்தை கொடுத்து அடையாள அட்டையை வாங்கியுள்ளார். அடுத்த சில நாட்களில் பதிவு கட்டணங்கள், மருத்துவ பரிசோதனை, சரிபார்ப்பு, ஜிஎஸ்டி, டிடிஎஸ், செயலாக்க கட்டணங்கள் போன்ற பல்வேறு சாக்குப்போக்குகளை கூறி தாராள பிரபுவிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சுருட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த நபர் பணம் தர மறுத்ததால் கட்டாயப்படுத்தி மிரட்டி பணம் பறித்திருக்கிறது அந்த கும்பல். இப்படியாக செப்டம்பர் முதல் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மொத்தம் பதினோரு லட்சம் ரூபாய் பணத்தை தாராள பிரபுவிடமிருந்து தாராளமாக வாங்கியிருக்கிறது. இவை அனைத்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட பண பரிமாற்றங்களாக யூபிஐ மற்றும் ஐஎம்பிஎஸ் பரிமாற்றங்கள் மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அந்த நபர் உடனே காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோசடி செய்பவர்கள் பயன்படுத்திய செல்போன் எண்கள் மற்றும் வங்கி கணக்குகள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து புனேவை சேர்ந்த ஒரு சைபர் கிரைம் அதிகாரி கூறுகையில், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களில் இதுபோன்ற பிரெக்னன்ட் ஜாப் மோசடிகள் பதிவாகியுள்ளன. சைபர் மோசடி கும்பல் பல நேரங்களில் ஆண்களை கவர்ந்திழுக்க பெண்களின் வீடியோக்களை சமூக ஊடகங்களில் விளம்பரப்படுத்தி வலையை விரிக்கின்றனர். மேலும் பெண்களை கருத்தரிக்க பணியமர்த்தப்பட்டதாக கூறப்படும் ஆண்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கப்படும் என்றும் ஆசையை தூண்டுகின்றனர். இந்த மோசடி விளம்பரங்களால் ஈர்க்கப்பட்டு தொடர்பு கொள்பவர்களிடம் பதிவு கட்டணங்களுக்கு பணம் செலுத்தும்படி கூறி தங்களது முதல் பண வேட்டையை தொடங்குகின்றனர். பின்னர் மருத்துவ பரிசோதனைகள், சட்ட முறைகள் அல்லது பாதுகாப்பு வைப்பு தொகை என்ற சாக்கில் அதிக தொகைகளை செலுத்தும்படி கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். லட்சங்களில் பணம் பரிமாற்றப்பட்டவுடன் அந்த மோசடி கும்பல் கண்ணிமைக்கும் நேரத்தில் காணாமல் போய்விடுகிறது. பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் பிற மாநிலங்களில் இதுபோன்ற வழக்குகளில் பலரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். சோசியல் மீடியாவில் விளம்பரப்படுத்தும் அனைத்துமே உண்மை அல்ல. அதிலும் இதுபோன்ற கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் மீது மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் எனவும் சைபர் கிரைம் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.